ஃப்ரெண்ட்ஸ், லெமன் சேர்த்து இந்த நன்னாரி சிரப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது இந்த வெயிலுக்கு ரொம்ப குளிர்ச்சியானது, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வெயிலுக்கு நல்லா ரெஃப்ரெஷ்மெண்ட்டும் கொடுக்குதுங்க. இதுக்கு ஒரு 1/4 டம்ளர் மட்டும் இந்த சிரப்பை எடுத்துகிட்டு 3/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நன்னாரி சிரப் ஜூஸ் ரெடி ஆகிடுங்க. இதை நீங்கள் குடித்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு உண்மையிலே நல்ல ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்குங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து ஒரு 75 கிராம் நன்னாரி வேர் எடுத்துக்கிட்டேங்க. இந்த நன்னாரி வேரை வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டாக ரெண்டாக உடச்சிக்கிட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா இது பண்ணிக்கோங்க, அரைச்சிக்கோங்க. ஒன்றா ரெண்டாக அரைச்சிங்கனாலே போதும். நீங்கள் இந்த வேர் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதனால் நீங்கள் மிக்சி இதில் சேர்த்துட்டு இதை அரைச்சி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க ஒரு பவுலில். இது ராத்திரி ஃபுல்லாக இது ஊறட்டுங்க. இதுக்கு 4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுங்கள். ராத்திரி ஃபுல்லாக இதை ஊறட்டுன்ட்டு மூடி வைங்க. அடுத்த நாள் இதோட இதை எடுத்து நம்ம சிரப்பு எடுத்துக்கலாம். அடுத்த நாள் இதை வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பில் வைங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. இதை இந்த வேரோட சாரெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கட்டும். அதனால் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்து ஒரு 3 to 4 minutes ஆன உடனே அடுப்பை நிறுத்தி விட்டுருங்க. நிறுத்தி விட்டுட்டு இதை நல்லா வடிகட்டிக்கோங்க. அதனுடைய திப்பியெல்லாம் தனியாக எடுத்துட்டு அந்த ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் ஒரு 2 டம்ளர் ஜூஸை நம்ம தனியாக எடுத்து இதில் சிரப் செஞ்சுக்கலாம். இதில் 2 டம்ளர் ஜூஸை நான் ஆட் பண்ணியிருக்கேன். நன்னாரி வாட்டரை 2 டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு 4 டம்ளர் சுகர் ஆட் பண்ணுங்கள். இந்த 4 டம்ளர் சுகரை ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த 2 டம்ளர் நன்னாரி எசன்ஸ் இதில் ஊற்றுங்க. இதையும் திருப்பி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த சர்க்கரை பாகு நல்லா கரைஞ்சி வரட்டும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. கொதி வந்து ஒரு 3 to 4 minutes அடுப்பில் இருக்கட்டுங்க. 5 மினிட்ஸ் ஆனோன்னே அடுப்பை நிறுத்தி விட்டுருங்க. இதுக்கு ஒரு 2 table spoon citric acid add பண்ணிக்கலாம். இந்த சர்க்கரை பாகு கட்டியாகாமல் இருக்க தான் இந்த சிட்ரிக் ஆசிட் ஆட் பண்ணுறோம். இது நல்லா நீங்கள் 2 டீஸ்பூன் ஆட் பண்ண 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி அதையும் நல்லா சேர்த்து கொதிக்க விடுங்க. கொதி வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஆனோன்னே அடுப்பை நிறுத்தி விட்டுடலாம்.
பாருங்கள், கொதி வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் அடுப்பை நிறுத்தி விட்டுறேன். இதை நல்லா கூல் பண்ணி விடுங்க. நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு அரை டம்ளர் லெமன் ஜூஸு இதில் ஆட் பண்ணுங்கள். ஒரு 4 இல்லைனா 5 எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒரு அரை டம்ளர் ஜூஸ் வர மாதிரி எலுமிச்சை பழம் புழிஞ்சு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் அதுக்கு வந்து சால்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த லெமன் சிரப்பில், அந்த லெமன் ஜூஸில் சால்ட்டு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணி அதையும் திருப்பி வடிகட்டிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து திருப்பியும் வடிகட்டிக்கோங்க. சூப்பரான நன்னாரி சிரப் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா க்ளீன் பாட்டிலில் ஆட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. 3 மாதம் மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த லெமனோடு சேர்த்து இந்த நன்னாரி சிரப் குடிக்கும் போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குங்க. இந்த சம்மருக்கு நல்லா சூப்பர் ரெஃப்ரெஷ்மெண்ட்டுங்க. இதுக்கு ஒரு 1/4 டம்ளர் ஆட் பண்ணி 3/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி ஐஸ் க்யூப் வேணாலும் இதில் ஆட் பண்ணி குடிச்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.